காதலனால் மாணவிக்கு நேர்ந்த கதி. பெண்ணொருவர் உட்பட பல மாணவர்களின் மோசமான செயல். பாடசாலை மாணவி ஒருவரை தவறான செயலுக்கு உட்படுத்தியமை தொடர்பில் 14 மாணவர்களை சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு நிலையத்தில் ஒப்படைக்குமாறு சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் 3 மாணவர்கள் மற்றும் அவர்களுக்கு உதவிய பெண்ணை ஆகஸ்ட் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு வெள்ளவாய நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். தனமல்வில பிரதேச பாடசாலை ஒன்றில் கல்வி பயின்ற பாடசாலை மாணவியை தவறான செயலுக்கு உட்படுத்திய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 17 மாணவர்கள் நேற்று வெள்ளவாய நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை தவறான செயலுக்கு உட்படுத்தப்பட்ட சிறுமி ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்ட போது அங்கிருந்த வைத்தியர் ஒருவர் சிறுமியை மேலும் கொடுமைப்படுத்தியதாக அவரது தாயார் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இதன்படி சிறுமியின் தாய் ஹம்பாந்தோட்டை போலீஸ் மற்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையில் முறைப்பாடு செய்திருக்கின்றனர். தனமல்வில பிரதான பாடசாலை ஒன்றில் 11ஆம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவி அதே பாடசாலையைச் சேர்ந்த மாணவன் ஒருவனை காதலித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த காதலன் மாணவியை ஏமாற்றி தனது நண்பரின் வீட்டுக்கு அழைத்துச் சென்று அங்கு முதல் முறையாக தவறான செயலுக்கு உட்படுத்தியதாக கூறப்படுகின்றது. வீட்டிலிருந்த மேலும் சில மாணவர்கள் மாணவிக்கு மதுவை குடிக்க வற்புறுத்தி தவறான செயலுக்கு உட்படுத்தி அதனை காணொலியாக பதிவு செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த காணொலியை பயன்படுத்தி மாணவர்கள் 2023ஆம் ஆண்டு முதல் 7 தடவைகள் மாணவியை குழுவாக இணைந்து தவறான செயலுக்கு உட்படுத்தியதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றனர். இதில் சம்பந்தப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை 17 எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் குறித்த பாடசாலையின் அதிபர் உள்ளிட்ட ஒழுக்காற்று குழுவுக்கு தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலையின் அதிபர் மற்றும் ஒழுக்காற்று குழுவினர் சம்பந்தப்பட்ட மாணவர்களையும் மாணவியையும் அழைத்து வந்து உண்மைகளை விசாரித்து பாடசாலைக்கு களங்கம் விளைவிக்காத வகையில் சம்பவத்தை மூடி மறைத்துள்ளமை போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. சந்தேக நபர்கள் தனமல்வில பிரதேசத்தைச் சேர்ந்த ஆசிரிய ஆலோசகர் ஒருவரின் மகனும் அடங்குவதாகவும் மாணவியின் தாயார் பாடசாலை ஆசிரியை என்பதும் தெரிய வந்திருக்கிறது. தனக்கு நடந்த இந்த கொடுமை மற்றும் வன்முறைகள் குறித்து மாணவி தனது வீட்டின் சுவர்களில் பல்வேறு ஓவியங்களை வரைந்திருக்கின்றனர். எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் தனமல்வில போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன.